ஜூன் மாதம் ஏழாம் தேதி, பாஸ்கா காலத்தின் ஏழாம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் இருபது முடிய மற்றும் முப்பது முதல் முப்பத்தி ஒன்று முடிய. உரோமையில் தனி வீட்டில் தங்கியிருக்க பவுல் அனுமதி பெற்றுக்கொண்டார். ஆனால் படை வீரர் ஒருவர் அவரை காவல் காத்து வந்தார். மூன்று நாட்களுக்கு பின்பு பவுல் யூத முதன்மை குடிமக்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்கள் வந்து கூடிய பின் அவர்களை நோக்கி, சகோதரரே, நான் நம்முடைய மக்களுக்கு எதிராகவோ மூதாதையரின் மரபுகளுக்கு எதிராகவோ எதுவும் செய்யவில்லை. எனினும் எருசலேமில் நான் கைது செய்யப்பட்டு உரோமையரிடம் ஒப்புவிக்கப்பட்டேன். அவர்கள் என்னை விசாரித்த போது மரண தண்டனைக்குரிய குற்றம் எதுவும் என்னிடம் காணாததால் என்னை விடுதலை செய்ய விரும்பினார்கள். யூதர்கள் அதனை எதிர்த்து பேசிய போது நான் சீசரே என்னை விசாரிக்க வேண்டும் என்று கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளானேன். ஆனால் என் இனத்தவருக்கு எதிரான குற்றச்சாட்டு எதுவும் என்னிடமில்லை. இதனால்தான் நான் உங்களை கண்டு பேசுவதற்காக அழைத்தேன். இஸ்ரேல் மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கையின் பொருட்டு நான் விலங்கிடப்பட்டுள்ளேன் என்றார். பவுல் அங்கு இரண்டு ஆண்டுகள் முழுவதும் தாம் வாடகைக்கு எடுத்த வீட்டில் தங்கியிருந்தார். தம்மிடம் வந்த அனைவரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு துணிவோடு தடை ஏதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். யோவான் இவற்றை எழுதி வைத்தார். இவரது சான்று உண்மையானது. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, வசனங்கள் இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து வரை. அக்காலத்தில் பேதுரு திரும்பி பார்த்தபோது இயேசுவின் அன்பு சீடரும் பின்தொடர்கிறார் என்று அவர் கண்டார். இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அவரை கண்ட பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வாய் என்றார்.
ஆகையால் அந்த சீடர் இறக்க மாட்டார் என்னும் பேச்சு சகோதரர் சகோதரிகளிடையே பரவியது. ஆனால் இவர் இறக்க மாட்டார் என இயேசு கூறவில்லை. மாறாக நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன என்றுதான் கூறினார். இந்த சீடரே இவற்றுக்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, நாத்திகர்கள் மாநாடு ஒன்று நடந்து கொண்டிருந்தது. பல நாத்திகர்கள் தங்களது ஆராய்ச்சி நூல்களை அங்கு கொண்டு வந்து ஒரு மேஜையில் உயரமாக அடுக்கி வைத்திருந்தனர். ஒரு பக்தியான கிறிஸ்தவர் அங்கு தற்செயலாக செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்ட புத்தகங்களுக்கு அருகில் நாத்திகர்கள் ஒவ்வொருவராக வந்து கடவுளுக்கு எதிராகவும் கிறிஸ்தவத்திற்கு எதிராகவும் விவிலியத்திற்கு எதிராகவும் பேசுவதை பார்த்து வேதனை அடைந்தார். மனதில் துணிவை வரவழைத்துக் கொண்டவராக கையில் தான் வைத்திருந்த விவிலியத்தோடு மேடைக்கு சென்றார். விவிலியத்தை அடுக்கி வைக்கப்பட்டிருந்த எல்லா புத்தகங்களுக்கு மேலாக வைத்து, விவிலியமே தலை சிறந்த உன்னதமான நூல், எல்லாவற்றிற்கு மேலானது, இதற்கு ஈடு இணையாக இந்த உலகில் எந்த புத்தகமும் இல்லை என்றார். அப்போது அங்கிருந்த ஒரு நாத்திகர் கோபம் கொண்டு விவிலியத்தை எடுத்து எல்லா புத்தகங்களுக்கும் அடியில் வைத்தார். தற்போது கிறிஸ்தவர், இப்போது நம் சகோதரர் இந்த செயல் மூலம் விவிலியமே எல்லா புத்தகங்களுக்கும் அடிப்படையான ஆதாரமான நூல் என்கின்றார் என்று சொன்னாராம். அங்கிருந்த நாத்திகர் விடாப்பிடியாக விவிலியத்தை எடுத்து புத்தகங்களுக்கு நடுவில் வைத்தார். தற்போது கிறிஸ்தவர், இப்போது நம் சகோதரர் விவிலியம் அச்சு போன்றது, இதை மையமாக வைத்தே எல்லா வகையான அறிவும் இந்த உலகில் உள்ளன என்கின்றார் என்றார். எத்தகைய சூழல் அமைந்தாலும் அதையே நற்செய்தி அறிவிப்பிற்கான வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்ற செய்தியைத்தான் மேற்கண்ட கதையும் இன்றைய முதல் வாசகமும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. இறைவார்த்தையை அறிவி, வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இதை செய்வதில் நீ கருத்தாயிரு, ரெண்டு தீமோத்தேயு நான்கு இரண்டு என்று சொன்ன புனித பவுல் அதையே தனது வாழ்வில் கடைபிடித்ததை முதல் வாசகத்தில் லூக்கா எடுத்துரைக்கின்றார். ரோமையர்களால் கைது செய்யப்பட்டு வீட்டுச் சிறையில் அடைக்கப்பட்ட பின்பும் அவர் யூத தலைவர்களை வரவழைத்து அவர்களுக்கு தனது நிலைப்பாட்டை எடுத்துரைத்ததோடு கிறிஸ்துவின் நற்செய்தியையும் அவர்களுக்கு எடுத்துரைத்தார் என்று பார்க்கிறோம். பவுல் அங்கு இரண்டு ஆண்டுகள் முழுவதும் தாம் வாடகைக்கு எடுத்து எடுத்த வீட்டில் தங்கியிருந்தார். தம்மிடம் வந்த அனைவரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு துணிவோடு தடையேதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார் என்கின்றார் லூக்கா.
சிறைப்பட்டிருந்த போது கூட புனித பவுல் தனது நற்செய்தி அறிவிப்பை விட்டுவிடவில்லை. சுதந்திரமாக இருந்தபோதும் சரி, சிறைப்பட்டிருந்த போதும் சரி, மற்றவர்களால் புரிந்து கொள்ளப்பட்ட பொழுதும் சரி, அவ்வாறு புரிந்து கொள்ளப்படாத போதும் சரி, மற்றவர்களது ஒத்துழைப்பு கிடைத்த போதும் சரி, அது கிடைக்காத போதும் சரி, எல்லா சூழ்நிலையிலும் தன் நற்செய்தி அறிவிப்பை தொய்வில்லாமல் செய்தவர் புனித பவுல். அன்பிற்குரியவர்களை, இப்படிப்பட்ட நற்செய்தி அறிவிப்பிற்கு தடையாக இருப்பது தேவையற்ற காரியங்களில் நாம் அதீத கவனம் உள்ளவர்களாக இருப்பது. இன்றைய நற்செய்தியில் பேதுரு அன்பு சீடரை சுட்டிக்காட்டி இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். அதற்கு இயேசு அவரது முகத்தில் அடித்தார் போன்ற ஒரு பதிலை தருகிறார். நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா என்று பதில் என்று பதில் தருகிறார். அதாவது, அவருக்கு எது நடந்தால் உனக்கு என்ன? உனக்கு ஏன் தேவையற்ற ஆர்வம்? நீ செய்ய வேண்டியதை ஒழுங்காகச் செய் என்ற துணியில் இயேசுவின் பதில் அமைந்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. நம்மில் பலரும் தேவையற்ற தகவல்களில் அதிக நேரத்தை செலவிடுகிறோம் என்பது கண்கூடு. இணையதளம், அலைபேசி, வெட்டிப்பேச்சு இவற்றில் நாம் செலவழிக்கும் நேரம் எந்த அளவிற்கு நமக்கோ அல்லது பிறருக்கோ பயனுள்ளதாக பலனுள்ளதாக இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். பிறரது தனிப்பட்ட வாழ்விலும் நடிகர் நடிகைகளின் அந்தரங்கங்களிலும் அதிக கவனம் செலுத்துவதன் காரணமாக ஏராளமான பத்திரிகைகள் விற்பனையாகின்றன என்பது நாம் சமூகத்தில் பார்க்கின்ற ஒன்று. இது போன்றவற்றில் நமது கவனத்தை செலுத்தி நம் ஆற்றலை விரயமாக்காமல் இயேசுவின் நற்செய்தி பணியில் மட்டுமே நாம் அதிக கவனம் செலுத்தி அதற்கே நம் முழு ஆற்றலை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, எம் வாழ்வும் எம் செயல்களும் எல்லா நேரங்களிலும் உம்மை அறிவிக்கும் நற்செய்தியாக இருப்பனவாக. ஆமென்.
உம் வார்த்தை கேட்க வந்தோம், உம் அருளால் நிறைத்திடுமே. இன்று யாம் கேட்கும் திருவார்த்தையை நல் விளைச்சலாய் மாற்றிடுமே. உம் வார்த்தை கேட்க வந்தோம். இருபுற கருக்குள்ள பட்டயத்தை விருப்புடன் ஏற்றிட அருள் புரியும். இருபுற கருக்குள்ள பட்டயத்தை விருப்புடன் ஏற்றிட அருள் புரியும். ஆவியின் வரங்களால் நிறைத்து எம்மை ஆசையாயும் பாதம் அமரச் செய்யும். ஆசையாயும் பாதம் அமரச் செய்யும். உம் வார்த்தை கேட்க வந்தோம். சீடர்களும் சொல்லை எடுத்து சென்று சீருடன் இறைப்பணி செய்தனரே. சீடர்களும் சொல்லை எடுத்து சென்று சீருடன் இறைப்பணி செய்தனரே. எம்மையும் சீடராய் மாற்றி நித்தம் உம் பணி செய்திட அருள் புரியும். உம் பணி செய்திட அருள் புரியும். உம் வார்த்தை கேட்க வந்தோம். உம் அருளால் நிறைத்திடுமே. இன்று யாம் கேட்கும் திருவார்த்தையை நல் விளைச்சலாய் மாற்றிடுமே. உம் வார்த்தை கேட்க வந்தோம்.